அரசாவுடைய நாளிலே நோன்பை நோற்பது யாரெல்லாம் நோன்பை பெற்றிருக்கிறார்களோ அல்லாவிற்காக அந்த நோன்பை நோற்றிருக்கிறார்களோ அபிஷர் அவர்கள் நச்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லுல்லா வலகி வசல்லும் சொன்னார்கள் சுயாமியோமி அரசா அரசாவுடைய நாளிலே நோன்பை நோற்பது அல்லாம் ேன் அல்லாஹ் ரூமின் அவர் வைக்கின்ற அந்த நோன்பு அவருடைய முன் வருடத்துடைய பாவத்தையும் அவர் அடைய இருக்கின்ற பின் வருடத்துடைய பாவத்திற்கும் மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூல்லாம் முன் வரு என்று தெரிய அடுத்த வருடத்துடைய பாவங்கள் அனைத்தும் இந்த ஒரு நாளிலே அல்லாவிற்காக அந்த ஒரு நோன்பை நோப்பதன் மூலமாக அல்லாஹ் அப்படா அருளை புரிய

വൻ അല്ലാഹു തവര വേറെ യാരും ഇല്ല അവൻ തനിത്തവൻ അവനുക്ക് ഇണയ சமமாக யாரும் இல்லை உலகுல் முல்கு தான் ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தும் உலகுல் ஹங்கு அவனுக்குதான் புலல்கள் அனைத்தும் செய்யும் பதில் ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லா பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றார்